Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான வெண்டைக்காய் முட்டை காரக்குழம்பு தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காயை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். 10 பல் பூண்டு, ஒரு 10 மீடியம் சைஸ் வெங்காயம், 5 தக்காளி, கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட 4 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம் அளவுக்கு புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். மறுபடியும் அதே மிக்சர் ஜாரில் தக்காளியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. அப்போ தான் வழவழப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 3 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன்.
இப்போ நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி சேர்த்துக்கலாம். புளி கரைசலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு மூடிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி வெண்டைக்காய் முட்டை காரக்குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.